எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ஆர்கானிக்கான ஃபர்டிலைசர் நம்ம வந்து இன்றைக்கி காலையில் கொடுத்தோம். அதை நான் ஈவினிங்க்கும் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அன்னன்னைக்கு எடுக்கிற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்ல. நான் மாடி தோட்டத்தில் வீட்டுக்கு தேவையான காய்கறி, பழம் எல்லாமே அப்பப்போ அறுவடை பண்ணுறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், அந்த இது மன அழுத்தம் இருந்தால் குறையும். அதுதாங்க உண்மை. செடியில் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷம். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், நாட்டு சக்கரை, மீன் அமிலம் அது பேர், மீன் கழிவு, நாட்டு சக்கரை, வாழைப்பழம் மூணையும் 3 வாரம் ஊற வைக்கணுங்க. ஈக்குவல் ஸ்டேஜில் கொடுத்து நம்ம ஒரு டப்பாவில் அது மாதிரி போட்டு ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக 3 வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நல்லா அது பாருங்கள், மீன் கழிவும் சர்க்கரையும் மிக்ஸ் ஆகிட்டு தண்ணி மாதிரி ஆகிடும். அந்த பேட் ஸ்மெல்லாம் வரவே வராதுங்க உண்மையாலுமே. ஆனால் வாழைப்பழம் மட்டும்தான் அந்த கொஞ்சம் கட்டி கட்டியாக கிடக்குது. இந்த மீன் அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே லிக்விட் ஆகிடுச்சு. அது அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம 1க்கு 10, அதாவது 1 லிட்டர்னால் 10 லிட்டர் தண்ணி கலந்து டேரெக்டாக செடி கொடுக்கலாம். இதை கொடுத்து பாருங்கள், அது எவ்வளோ சூப்பராக காய் காய்க்கும், பூ பூக்குன்றது உங்களுக்கே தெரியும். பிடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.